Hi friends, welcome back to Abi Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் கோவில் திருவிழா. நாங்கள் எங்கள் குலசாமி கோவில் திருவிழா இங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம். அது ஒரு மூணு நாள் நாலு நாள் கிட்டக்க நடந்துச்சு. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு டே வந்து பச்சை பல்லாக்கு தூக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே பறவை காவடி வந்துச்சு. அன்றைக்கி நைட்டு வந்து வில்லுப்பாட்டு போட்டிருந்தாங்க. அது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, வில்லுப்பாட்டு போட்டுட்டு இருக்கும்போதே ஒரு ஒரு சாமியை கூப்பிட்டு அழைப்பாங்க. அங்கே இருக்கிறவங்க வந்து அந்த சாமி ஆடுவாங்க. அதுதான் அங்கே ஹைலைட்டு. அது நல்லா இருந்துச்சு. எல்லாமே நான் வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஃபஸ்ட் டே நடந்த வீடியோ. செகண்ட் டே வந்து நான் நாளைக்கு போடுறேன். ஓகே, பாய். எங்கள் கோயில் திருவிழாக்கு வந்திருக்கோம். மூணு நாள் திருவிழா. ஸோ ஒரு ஒரு வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டு விட்றேன்.
தங்களது உடமைகளை பாதுகாக்கும்படி நிர்வாகத்தின் சார்பாக.
வண்டிகளுக்கு இடையூறு இல்லாமல் மெய்யன்பர்கள் ஒதுங்கி இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். பின்னாடி பறவை காவடி, முன்னாடி பச்சை பச்சை பல்லாக்கு, ரெண்டுக்குமே இடையூறு இல்லாமல் ப- பக்தர்கள் பெருமக்கள் ஒதுங்கி இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். உள்ளே அங்கே அ- அபிஷேகம் நடக்கிறதற்கு எதுவும் இடையூறு இல்லாமல் ஒதுங்கி நிற்குமாறு உங்களுக்கு கொஞ்சம் பின்னாடி பச்சை பல்லக்கு, ம், பின்னாடி பறவை காவடி வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு கொஞ்சம் இடையூறு இல்லாம கொஞ்சம் ஒதுங்கிருங்க. பச்சை பல்லாக்கு கூட பரவாயில்ல, முன்னாடி பறவை காவடி வந்து இந்த.
அழை தெய்வம் முனீஸ்வரர். இந்த முனீஸ்வரர் கோவில் விழாவிலே நமது நீதி ஏற்பாடு செய்த விழா குழு தலைவர்கள் யார் யாரம்மா? தலைவர், பொருளாளர், செயலாளர், கணக்கு பிள்ளை, காரியவர். பூராமே நம்ம சுத்துப்பட்டி கிராமம் பூரா வந்திருக்கீங்க. ஆமாம்மா. ஆனா இந்த சுத்துப்பட்டி கிராமம் பூராமே வில்லுப்பாட்டு நிறைய பாடியிருக்கேன். நானும் தமிழ்நாட்டுல சுத்தாத கோவில் இல்லை. சுத்தாத கோவில் இல்லை. சுத்தி இருக்க அன்னதான கூடம். ஒரே நேரத்துல ஐயாயிரம் பேர் உட்கார்ந்து சாப்பிடுற அன்னதான கூடம் நம்ம தர்மமுனீஸ்வரர் கோயிலில் மட்டும்தான். இன்னொரு உள்ளூர் கலைஞர் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை சூட்டப்படுகிறது. யூடியூப் சேனல் மாயாகுளம் மாதவன், வாங்கண்ணே வாங்க.
வில்லுப்பாட்டு.
ஒளி ஒளி மாயாகுளம் மாதவன் மாதவன் அவர்களுக்கு யூடியூப் சேனல் பொன்னாடை. எல்லாரும் கைதட்டி கொடுத்துருங்க. நம்ம கூடாரம்.